நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து நீங்கள் ஒரு பர்சனை வந்து ஒரு நபரை வந்து நினச்சிட்டு இருக்கலாம், அவங்க உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து யாருக்கெல்லாம் வந்து பொருந்தும் அப்படின்னா வந்து நீங்கள் இப்போ நோ கான்டாக்ட் சுச்சுவேஷன் இருந்தாலும் சரி, ஒரு ஒரு ஒருத்தங்க வந்து பிரேக்கப் ஆயிடுச்சு அதுக்கு வீடியோ போடுங்கன்னு சொன்னீங்க. ஸோ அவங்களுக்குமே இது பொருந்த தான் செய்யும். அவங்க உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து இது யாருக்குனாலும் அப்ளிகபிள் தான். நோ கான்டாக்ட் சுச்சுவேஷனாக இருந்தாலும் சரி, இப்போ பேசிகிட்டு இருந்தாலும் சரி, நீங்கள் யாரை நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு வந்து இது பொருந்தும். ஓகே, ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் பைல், எல்லோ கலரில் இருக்கிற கிளிப்பு. ஸோ செகண்ட் பைல் வந்து இந்த blue colour clip. Third pile வந்து இந்த rose colour clip. Number one. So உங்கள் நீங்கள் நினைக்கிற நபர் வந்து உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஷஃபிள் பண்ணிக்கிறோம். ஓகே, பைல் நம்பர் ஒன் பற்றி என்ன நினைக்கிறாங்க? ஓகே ஃபைன். எந்த சிச்சுவேஷன் வந்து உங்களுக்குள்ளே போகுது அப்படின்னு சொல்லிட்டும் பார்க்கலாம். ஃபைன். இந்த இது வந்து ஜஸ்ட் வந்து மேலே உள்ள கார்ட்ஸுக்கு தான் வந்து ஒரு கிளாரிட்டி கார்ட்ஸ் மாதிரி நான் இன்னும் எடுத்துட்ருக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து பாக்ஸஸ் வந்து நம்ம வச்சுருக்கோம் எப்பயுமே, அதையும் நம்ம எடுத்து பார்த்துடலாம். பைல் நம்பர் ஒன்னுக்கு என்ன சொல்ல வராங்க? I'm scared of losing you. I will be back soon. I'm ready for a fresh start with you. I wish I would have met you earlier.
There is a lot going on my head. Okay, இப்போ வந்து அவங்க என்ன சொல்ல நினைக்கிறாங்க அப்படின்னா வந்து நீங்கள் வந்து ஒரு ஈகோ இல்லாத, ஒரு ஆட்டிடியூட் இல்லாத ஒரு நபராக இருப்பீங்க. இந்த நபர்னு வந்தால் உங்கள் சுயமரியாதையை கூட உங்களுக்கே தெரியாமல் சில நேரம் வந்து நீங்கள் விட்டு கொடுத்துட்டு இருக்கிறீங்க. நீங்கள் இவங்க அப்படின்னா வந்து நிறைய எஃபர்ட்ஸ் போடுவீங்க. எஃபர்ட்ஸ்னால் வந்து அவ்வளோ எஃபர்ட்ஸ், எப்படி சொல்ல, கண்மூடித்தனமாக நீங்கள் வந்து நிறைய விஷயம் வந்து இவங்க அப்படின்னா நீங்கள் பண்ணுறீங்க. ஸோ அது வந்து இவங்களுக்கு வந்து ஒரு மனுஷங்க எப்படின்னா வந்து நம்ம நம்ம அட்வான்டேஜாக சில விஷயங்களை எடுத்துப்போம். அது மாதிரி அவங்களும் நிறைய வந்து உங்களை வந்து அட்வான்டேஜாக வந்து எடுத்திருக்காங்க. அது அவங்களுக்கே வந்து தெரியுது. நீங்கள் வந்து ரொம்ப ஒரு லவ்விங்கான, ஒரு ரொம்ப வந்து கேரிங்கான ஒரு நபராக இருந்திருக்கீங்க. அவங்க வந்து உங்களை உங்ககிட்ட இருந்து ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்பை தான் எதிர்பார்த்துருக்காங்க. உங்ககிட்ட வரும்போது ஒரு ரொம்ப ரொம்ப ஜோ ரொம்ப ஜாலியாக இருக்கிற மாதிரி, ஒரு புது பொறப்பே எடுத்த மாதிரி அவங்களுக்கு இருக்கும். இதுக்கு முன்னாடி இருந்த நபருக்கும் உங்ககிட்ட இருக்கிறதுக்கும் வந்து அவங்க அவங்களுக்கு வந்து அப்படி ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும். அவங்க வந்து அவங்கள வந்து மேரேஜ் பண்ணிக்கணும் எல்லாமே வந்து நினச்சிட்டு இருப்பாங்க. எதுவுமே வந்து தப்பாக நினைக்கல, இருந்தாலும் அவங்க அவங்களுக்கு வந்து நீங்கள் தானே அப்படின்னு சொல்லிட்டு டேக்கன் ஃபார் கிராண்டட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இங்கிலீஷில். தமிழில் வந்து எப்படி சொல்றது, இவங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அலட்சியமாக வந்து நம்ம பார்க்குற மாதிரி அவங்க பார்க்குறாங்க. வேற ஒன்றுமே இல்லை. நம்ம வந்து ஓவராக ஒரு விஷயம் வந்து கொடுத்தா யாருக்கு கொடுத்தாலும் அது திகட்ட தான் செய்யும் ஒரு பாயிண்ட்ல. அதே மாதிரி தான் இவங்க இவங்களும் நினைக்கிறாங்க, இவங்க எங்க நம்மளை வந்து விட்டு போயிட போறாங்க, இவங்க நம்மளுக்கு கேர் பண்ணாம இருக்க போகிறது கிடையாது, இவங்களுடைய நினைப்பெல்லாம் நம்ம மேலதான் இருக்கும், எப்பயுமே இவங்க வந்து நம்மளை தான் நினைச்சிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து நம்ம தான் வந்து எல்லாமே, ஆஹ் அதனால நம்ம வந்து வேற வேலையை பார்க்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆஹ் இன்னொன்று ஒன்று என்னன்னா, அவங்க வந்து ரொம்ப உதாசீனப்படுத்தலை, அவங்கள வேணும்ட்டு உதாசீனப்படுத்தலை. அது இவங்க எப்படி உத அவங்க அவங்களுக்கு நம்மளே வந்து இந்த மாதிரி ஒரு பொசிஷன்ல இருந்திருப்போம். நம்மளே வந்து ஒரு சில நேரம் வந்து நம்ம அம்மா அப்பா யாராவது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயத்துக்கு தான் சொல்லியிருப்பாங்க, ஆஹ் அம்மா தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கோவத்தை காமிச்சிருப்போம். அந்த மாதிரி வந்து வீட்டுக்கு வந்ததும் யாருக்கிட்டையும் காமிக்காத கோவம் அம்மா கிட்டயோ இல்லை வீட்டில் உள்ள உள்ளார்கிட்டயோ நம்ம வந்து காமிச்சிருப்போம். ஏன்னா அவங்க நம்மளை எங்க விட்டு நம்மளை விட்டு போக மாட்டாங்க, நம்ம கூட தான் இருப்பாங்க, என்ன இருந்தாலும் சாரி சொல்லிட்டு வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து பாசம் இல்லாமல் இல்லை, பட் உதாசீனப்படுத்தியிருப்போம் அவங்கள. அவங்களுக்கும் உங்க மேலே வந்து பாசம் இல்லாமலாம் இல்லை, அவங்களுக்கும் வந்து ஒரு விதமான ஒரு அன்பு இருக்குது. அதை வெளியே வந்து காமிச்சிக்க மாட்டாங்க. நீங்கள் காமிக்கிற அளவுக்கு அவங்க வந்து அன்பை காமிச்சிக்க மாட்டாங்க. எங்கே காமிச்சா வந்து நீங்கள் அவங்க மேலே உள்ள காட் காட்டுற அன்பு வந்து கம்மியாயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து காமிக்காமையே அப்படியே வந்து இருந்துக்குவாங்க. அப்படியே இப்போ வந்து உங்களுக்குள்ள உள்ள சுச்சுவேஷன் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து மேபி உங்களை உதாசீனப்படுத்திட்டு வேற ஏதாவது இப்போ உங்க உங்க ரெண்டு பேத்துக்கும் வந்து ஒரு சண்டை, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் அந்த மாதிரி வந்து வந்துட்டு இருக்கும். எப்படி சொல்றது, மேபி அவங்களோட எக்ஸோ இல்லை இவங்க வந்து திரும்பி வந்து இவங்க வந்து உங்களை விட்டு ஒரு இன்னொரு சாய்ஸை வந்து பார்க்குற மாதிரியும் வந்து சாய்ஸ்னா இன்னொரு ஒருத்தவங்களை வந்து பார்க்குற மாதிரி வந்து இவங்க பண்ணிட்டு இருப்பாங்க. அதனால வந்து உங்ககிட்ட வந்து அட்டென்ஷன் கொடுக்கறது, ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, இதெல்லாம் வந்து கம்மியாயிட்டு இருக்கும். இல்லைன்னா வந்து அவங்க மைண்ட்ல இன்னொருத்தங்க வந்து இருக்கிற மாதிரி வந்து அவங்க லைஃப்ல போர்ட்ரே ஆகிட்டு இருக்கும். இன்னொருத்தங்க அவங்க லைஃப்ல வர மாதிரி இருக்கும். அவங்க வந்து ஆனால் என்ன சொல்ல வராங்கன்னா, I am scared of losing you, I wish I could I could have met you earlier, I will be back soon, I am ready for a fresh start with you, there is a lot going on my head. அவங்களுக்கு வந்து ரெண்டு பக்கமும் இருக்குங்க. ரெண் ஏதோ ஒரு ரெண்டு பக்கமாக அவங்க போயிட்டு இருக்காங்க. ஒன்று வந்து அவங்களுக்கு யாரோ ஒருத்தங்க போயிட்டவங்க, லைக் எக்ஸோ இல்லைன்னா வந்து இவங்க வந்து போயிட்டு இன்னொரு நபரை வந்து பார்க்கறது அந்த மாதிரி ஏதாவது பண்ணிட்டு இருப்பாங்க. இல்லை ஒரு தேர்ட் பார்ட்டி இன்வால்மெண்ட் வந்து இருக்காது, எது வேணாலும் இருக்கலாம். லைக் ஒரு என்ன சொல்றது, இவங்க ஃபேமிலி ஒரு கேஸ்ட் ப்ராப்ளமாக இருக்கலாம். இல்லைன்னா வந்து வேற ஏதாவது இவங்க வீட்டில் வந்து ஏதாவது சொல்லாமல் அந்த மாதிரி ஏதாவது இருக்கலாம். அதனால உங்களுக்குள்ள வந்து ஒரு முன்னாடி இருந்த கனெக்ஷன் வந்து இருக்காது. இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு நோ கான்டாக்ட் சுச்சுவேஷனோ இல்லை வந்து ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்கிறதோ ஏதோ ஒன்று வந்து நடந்துட்டு இருக்குது. அது வந்து இன்னொருத்தங்க அப்படின்னா இன்னொருத்தங்களுக்கு அவங்களுடைய அட்டென்ஷன் போகுது, அவங்களுடைய டைம் போகுது. அது வந்து உங்களுக்கு வந்து ஹர்ட் ஆகிட்டு தான் இருக்கும். அது யாராக வேணா இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். மேபி அது வந்து அவங்க வேலை ரொம்ப பார்க்குறாங்களா இருக்கும், என்னமோ ஒன்று இருக்குது. பட் உங்களை வந்து ப்ரியாரிட்டைஸ் பண்ணல. அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா வந்து உங்ககிட்ட அவங்க திரும்பி வருவேன் அப்படின்னு தான் சொல்ல வராங்க. I am ready for a fresh start with you. நான் புதுசாக ஆரம்பிக்கிறதுக்கு ரொம்ப ரெடியாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என் மண்டையில் நிறைய ஓடிட்டு இருக்கு, ஆனாலும் நான் உன்னை சீக்கிரமாக பார்த்துருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து மேபி அவங்களோட எக்ஸ் அந்த மாதிரி ஏதாவது இருக்கலாம், முன்னாடி ஏதாவது கமிட்மெண்ட் கொடுத்துருக்கலாம், அதனால வந்து நிறைய பிரச்சனை வந்துட்டு இருக்கலாம். I will be back soon, but இருந்தாலும் நான் வரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. I am scared of losing you. உங்களை மாதிரி ஒரு நபர் வந்து அவங்க லைஃப்பில் வந்து கிடைக்க மாட்டாங்க அப்படின்னு அவங்க நினச்சிட்டு இருக்கிறாங்க.
ஏன்னா நீங்கள் பார்த்துக்கிட்ட அளவுக்கு யாருமே அவங்க வந்து பார்த்துக்கல, அதுதான் உண்மை. உங்கள் உங்கள் கூட கல்யாணம் ஆகி இல்லைன்னா வந்து உங்கள் கூட வந்து ஒரு லைஃப் வந்து இருந்தால் அவங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இருக்கிறதே நான் எல்லாத்தையும் மறந்து ஒரு குழந்தை மாதிரி நீங்கள் வந்து அவங்கள வந்து லிட்ரலாக வந்து ஒரு குழந்தை மாதிரி பார்த்துட்டு இருந்திருக்கீங்க. அவ்வளோ கேர் எடுத்து சின்ன சின்ன விஷயங்களையும் கஷ்டப்பட்டு பார்த்துட்டு இருந்திருக்கீங்க. அதனால அவங்களுக்கு வந்து இதை விட்டால் யாரும் என்னை இப்படி பார்த்துக்க மாட்டாங்க அப்படின்னு ஒரு தாட் வந்து அவங்களுக்கு இருக்குது. மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் போயிட்டே இருக்கும். கண்டிப்பாக வந்து நீங்கள் பேசிகிட்டு இருக்கிற மாட்டீங்க. ரொம்ப பொறுமையாக நீங்கள் போயிட்டுருக்கீங்க, அவங்களுக்காக வெயிட் பண்ணுறீங்க, அவங்களும் உங்களுக்காக வந்து வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஒரு பக்கமாக எப்போ இதெல்லாம் ரிசால்வ் ஆகும், ஏன் இப்படிலாம் நடக்குது அப்படின்னு தெரியாமல் இருப்பாங்க. ஏதோ ஒரு தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷன் இங்கே இருக்க தான் செய்யுது. Okay, that's all for pile number one. Bye. Three சரி சாரி டூ. இந்த ப்ளூ கலர் பைல் சூஸ் பண்ணவங்க, பைல் டூவோடைய நபர் அவங்கள பற்றி என்ன நினைக்கிறாங்க, உங்களுடைய சுச்சுவேஷன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் இது வந்து கிளாரிட்டி கார்டு மாதிரி நான் வச்சுருக்கேன். இதுவும் டேரோ கார்ட்ஸ் தான். ஓகே, உங்களுடைய சுச்சுவேஷன்னு பார்த்தா வந்து ரீசெண்டாக உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் பயங்கரமாக சண்டை வந்திருக்கும். அதனால வந்து உங்களுடைய ரெண்டு பேருமே ஈக்குவலாக தப்பு பண்ணியிருப்பீங்க. ரெண்டு பேருமே வாக்குவாதத்தில் வந்து நீங்களும் வார்த்தையை விட்டுருப்பீங்க, அவங்களும் வந்து வார்த்தையை விட்டுருப்பாங்க. ரெண்டு பேரும் ஈக்குவலாக தப்பு பண்ணி ரெண்டு பேரும் வந்து இல்லை என் பக்கம்தான் நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டு இருப்பீங்க. ஆனால் உட்காந்து யோசிச்சு பார்த்தா வந்து ரெண்டு பேர் மேலேயும் தப்பு இருக்கும். நான் அந்த வார்த்தையை சொல்லியிருக்கக்கூடாது, அதனால தான் இந்த நபர் இன் இன்னார் வந்து இப்படி பேசினாங்க அப்படின்னு உங்களுக்கே தோணும். இல்லை ஏதோ ஒரு ட்ரிகர் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்றைக்குமே வந்து ஒருத்தங்க கோவப்படுறாங்கன்னா சும்மா கோவப்பட மாட்டாங்க. ஏதோ ஒரு நம்ம வந்து ஏதாவது ஒன்று பண்ணியிருக்கணும், இல்லை அவங்க நம்மளுக்கு ஏதாவது பண்ணியிருக்கணும், அப்போ தான் நமக்கு வாயிலேருந்து வார்த்தை வரும். அந்த மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ உங்களுடைய நீங்கள் ஏதாவது வேலை பார்த்துருந்தீங்க இல்லைன்னா வந்து உங்களுக்கு வேலையே ஓடாது. இதனால் ஒரு கொஞ்ச நாளாக வந்து நீங்கள் உங்களுக்கு சுத்தமாக வேலையே ஓடாது. எப்போ பார்த்தாலும் வந்து ஏதோ சண்டை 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 அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சேர்ற மாதிரி இருக்கும், அப்புறம் மறுபடியும் சண்டை போடுற மாதிரி இருக்கும், சேர்ற மாதிரி இருக்கும், சண்டை போடுற மாதிரி இருக்கும். அப்படியே ஒரு பேட்டர்ன் மாதிரி போயிட்டே இருக்கும். இது வந்து ஒரு சைக்கிள் மாதிரி போயிட்டே இருக்கும். இதுக்கு வந்து ஒரு எண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது அது திரும்ப வந்து ரிப்பீட் ஆகுற மாதிரி இருக்கும். ஆக மொத்தம் இது வந்து டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் நினைக்கிறாங்க. இதுலேருந்து வெளியில வரணும், இல்லை யாராவது ஒருத்தங்களாவது திருந்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கலாம். ஆக மொத்தம் ரெண்டு பேருக்குமே வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருந்து லோன்லியாக ஃபீல் ஆகுமே தவிர யாருக்கும் வந்து இங்கே சந்தோஷமாக வந்து ஃபீல் ஆகாது. ரெண்டு பேருடைய சுச்சுவேஷனுமே லோன்லினஸ் தான். லோன்லினஸ், அதுக்கப்புறம் வந்து ஹார்ட் பிரேக். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா வந்து எவ்வளோ உடைஞ்சு போயிருக்கு பாருங்களேன். ரெண்டு பேருமே ஹர்ட் ஆயிருக்கீங்க. ஒரு ஹார்ட்டின்குள்ளே மூணு அருவா எடுத்து, அருவாவா இது என்னன்னு தெரில, சம்திங் ஓகே, ஸ்வாட்ஸ் எடுத்து வந்து குத்துனா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வந்து வலி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். பட் ரெண்டு பேருமே வந்து எப்படி இருப்பீங்க அப்படின்னா வந்து இறங்கி வர மாட்டீங்க. இல்லை இல்லை என் மேலே தப்பு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்து பிடிச்ச புடியில இருப்பீங்க. உங்களுக்கு உங்கள் பக்கம் இருக்கிற நியாயம் வந்து அவங்க பக்கம் வந்து வேற மாதிரி இருக்கும். ஸோ ரெண்டு பேரும் எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து வெவ்வேறு. இப்போ நான் ஒரு விஷயம் வந்து ஒரு ப ஒரு கண்ணோட்டத்தில் பார்க்குறேன்னா அவங்க வந்து வேற ஒரு கண்ணோட்டத்தில் பார்ப்பாங்க அதே விஷயத்த. அதை மாதிரி வந்து ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடு வந்து ஜாஸ்தியாக வந்து ஆக மொத்தம் உங்களுக்கு வேலையும் ஓடாது, ரிலேஷன்ஷிப்பும் நல்லாவும் போயிட்டு இருக்காது. தனியாக எங்கேயா போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒன்று இருக்கும். ஸோ அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா வந்து ஒரு வேளை இது டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்பாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அவங்க வந்து இதுக்கு நம்ம வேற யாரையாவது கூட பார்த்துட்டு போயிடலாமே, இதுவே பாரமாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. மேபி உங்களுக்கு வந்து ஒரு கமிட்மெண்ட் கொடுத்துட்டோம் அப்படிங்கிறதுக்காக அந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பை வந்து நம்ம தக்க வச்சுட்டு இருக்கணும். ஃபீலிங்ஸ் வந்து அவங்களுக்கும் இருக்குது, இல்லாமல் இல்லை. Because knight of cups வந்திருக்கு. ஸோ ஹீலிங் ஃபீலிங்ஸ் இருக்குது. அண்ட் நீங்கள் ரெண்டு பேருமே வந்து ரொம்ப ஹீல் ஆகிட்டே இருக்கணும். அவங்க வந்து இந்த ரிலேஷன்ஷிப்னால வந்து நிறைய இப்போ அவங்க ஏதாவது வேலை பார்த்துட்டு இருந்தாங்க, இல்லை நீங்களே வேலை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வேலை டிஸ்டர்ப் ஆக ஆக வந்து இது என்ன எனக்கு வேலையும் ஓட மாட்டேங்குது, அப்போ வேலை பார்த்தா தானே எனக்கு வந்து காசு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது இன்னும் இன்னும் அவங்களுக்கு பாரமாக தான் போகும். இப்போ நடக்கிற மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால அவங்க அந்த மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்கலாம். எத்தனையோ பேர் எப்படியோ நல்லா நல்லா இருக்கிறாங்க, பட் எனக்கு மட்டும் ஏன் இப்படி ஆகுது, ஏன் அவங்க வந்து இப்படி புரிஞ்சுக்க மாட்றாங்க அப்படி இப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கலாம் அவங்க. தென் வந்து கமிட்மெண்ட், அதான் கமிட்மெண்ட் கொடுத்தனால தான் வந்து அவங்க வந்து இருக்கிற மாதிரி அவங்க வந்து ஃபீல் பண்ணுறாங்க. சரி, ஏதோ நம்ம வந்து நம்ம அந்த மாதிரி கிடையாது, சும்மா எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு கமிட்மெண்ட் கொடுக்குற ஆள் கிடையாது. இன்னொன்று ஒன்று, சும்மா எல்லாரும் இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் வந்து சிச்சுவேஷன்ஷிப்பு அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு போகிறாங்க. அந்த மாதிரி நம்ம இருக்க முடியாது. நம்ம ஒரு நாலு பேர் நான் நாலு இடத்துக்கு வெளில போயிருப்போம், நாலு பேர் அதை பார்த்துருப்பாங்க, இப்போ அவங்க என்ன நினைப்பாங்க, அதுக்காகவே நான் வந்து இது டாக்ஸிக்காக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் நான் வந்து இருப்பேன். ஆக மொத்தம் நீங்கள் ரெண்டு பேருமே கோவப்பட்டு கோவப்பட்டு நீங்கள் ரெண்டு பேருமே ரெண்டு பேத்துக்கும் டாக்ஸிக்காக தான் இருக்கிறீங்க. ஸோ உங்களால் வந்து இது பிரியவும் முடியல. ஏன்னா இது வந்து இப்போது எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா வந்து இப்போது ஒரு ரொட்டீன் வச்சுருப்பீங்க, காலையில் எழு எழுந்ததும் அவங்க கூட பேசுகிற மாதிரி, சண்டே வந்தாலும் நீங்கள் பேசுகிற மாதிரி ஒரு ரொட்டீன் வச்சுருப்பீங்க. இப்போ திடீர்னு வந்து அந்த காலையில் வந்து நீங்கள் பேசாமல் போயிட்டீங்க அப்படின்னா வந்து அது வந்து உங்களுக்கு ஹர்ட் ஆகும். இல்லை அப்படின்னா வந்து கஷ்டம்னு வரும்போதாவது நீங்கள் அங்கே போயிட்டு புலம்பி தள்ளுற மாதிரி அந்த மாதிரி ஏதோ ஒன்று ஒரு பேட்டர்ன் வந்து க்ரியேட் பண்ணியிருப்பீங்க. அது வந்து ரெண்டு பேராலையுமே பிரேக் பண்ண முடியாது. ஸோ அதுதான் வந்து அவங்களும் பாரமாக ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்க என்ன உங்ககிட்ட சொல்ல வராங்கன்னு பார்க்கலாமா? I tell my friends about you. I like the way you make me feel. I'm scared of losing you. ரெண்டு கார்டு வந்துடுச்சு. I'm just confused. I know I messed up everything. Okay, இன்னும் ஒன்றே ஒன்று எடுக்கலாம். I will be back soon. Okay. So எப்படி இருக்குது அப்படின்னா வந்து அவங்களுக்கும் வந்து ஒன்றுமே தெரியல, இது என்ன கைண்ட் ஆஃப் ரிலேஷன்ஷிப் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியலை. ஸோ they are confused. அவங்க வந்து கன்ஃபியூஸ்டாக தான் இருக்கிறாங்க. அவங்க திரும்பி வந்துடுவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்கே தெரியுது நானும் தப்பு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் தெரியுது. நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட உன்னை பற்றி நிறையா சொல்லியிருக்கிறேன், எனக்கு நீ எப்படி என்னை ஃபீல் பண்ண வைக்கிறேன்னு எனக்கு பிடிச்சிருக்கு. I am scared of losing you. எனக்கு உன்னை விட்டு போகவும் அவங்களால விட்டும் போக முடியாது, கூட இருந்து நல்லாவும் பார்த்துக்க முடியாது, அந்த மாதிரி வந்து அவங்க இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கும் அந்த மாதிரி தான் இருக்கிறாங்க. நீங்களும் ஒரு பக்கமாக வந்து அந்த மாதிரி கிட்டத்தட்ட கொஞ்சமாக அந்த மாதிரி வந்து நீங்களும் இருக்கலாம்.
உங்களாலையும் விட்டும் போக முடியாது, கூட இருக்கவும் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நிறைய அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதுவும் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். உங்களுக்கு என்ன இருந்தாலும் வந்து விட்டு போகணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து ரொம்ப கிடையாதுன்னு நினைக்கிறேன். ஸோ யா, அவங்க வந்து திரும்பி வருவேன் அப்படின்னு நினச்சிருக்காங்க. ஸோ let see, பார்க்கலாம். That's all for pile number two. Bye bye. Three. So உங்கள் நபர் உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். உங்களுக்குள்ளே உள்ள சுச்சுவேஷன் என்ன அப்படின்னு சொல்லிட்டும் பார்க்கலாம். ஓகே, கிளாரிட்டி கார்ட்ஸ் மாதிரி ஏதாவது எடுத்து பார்க்கலாம். மறுபடியும் ஒரு ஸ்டார். ஓகே ஃபைன். இப்போ வந்து மெசேஜஸ் பார்க்கலாம். I am just tired. I want to reach out but I am afraid. There is a lot going on my head. I love you but no. இது மூணாக வந்துட்டுருக்கு. The fire I feel for you, uh, I have never felt for anyone. There is someone else. I keep rereading our text. Fine. Maybe வந்து இங்கே பார்த்தீங்க அப்படின்னா வந்து அவங்க உங்களை பற்றி என்ன ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னா, மேபி உங்கள் கிட் நீங்கள் அவங்களுக்கு ப்ரப்போஸ் பண்ணிகிட்ருக்கலாம். ஏன்னா there is someone else அப்படின்னு சொல்லிட்டு வந்துச்சு. அதனால் வந்து I am thinking that அவங்களுக்கு நீங்கள் வந்து ப்ரப்போஸ் பண்ணியிருக்கலாம், இல்லை வந்து வெயிட் பண்ண வச்சுருக்கலாம், இல்லை வந்து நீங்கள் வந்து அப்போ வந்து உங்களுக்கு அவங்க ப்ரப்போஸ் பண்ணியிருக்கலாம், நீங்கள் வந்து அதை உதாசீனப்படுத்தியிருக்கலாம், அந்த மாதிரி இருந்திருக்கும். ஸோ ஏதோ யாரோ ஒருத்தங்க வந்து வெயிட் பண்ணியிருக்காங்க, அது நீங்களா அவங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. யாரோ ஒருத்தங்க ஆட்டிடியூட் காமிச்சிட்டு இங்கே வந்து அவங்க கொடுக்குற ஆஃபரை வந்து அக்செப்ட் பண்ணாமல் இருந்துட்டு இருந்திருப்பாங்க. ப்ராபப்ளி அது வந்து அவங்களா தான் இருக்கணும். ஏன்னா வந்து there is someone else அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. இல்லைன்னா வந்து இது வந்து உங்களோட எக்ஸாக கூட இருக்கலாம். இப்போ அவங்க வந்து ஒரு நியூ ரிலேஷன்ஷிப்க்கு வந்து அவங்க போயிட்டுருக்கலாம். முன்னாடி வந்து அவங்கக்கிட்ட உங்ககிட்ட வந்து அவங்க கெஞ்சி ஏதாவது பண்ணியிருக்கலாம், அவங்க வெயிட் பண்ணியிருக்கலாம். அவங்க அவங்களுடைய தாட் வந்து என்னென்னா, வெயிட் பண்ணோமே, வெயிட் பண்ணனே, இப்போ என்ன வந்து அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்கிறதுக்கு வந்து முயற்சி பண்ணலாம். உங்களுக்குள்ள உள்ள சுச்சுவேஷன் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து இல்லை அப்படின்னா வந்து இது ஒரு அரேஞ்ச் மேரேஜில் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு மேட்ரிமோனிலேருந்து நீங்கள் பார்த்தோ இல்லை ஃபேமிலி ஃப்ரெண்டில் ஒருத்தங்களை பார்த்தோ அப்படி வந்து அவ அவங்கள வந்து அவங்க வந்து உங்களை வந்து ஃபர்ஸ்ட் அப்ரோச் பண்ணியிருக்கலாம். அப்போ நீங்கள் வந்து அவங்கள ரிஜெக்ட் பண்ணிவிட்டு இல்லை வந்து அவங்கள ஒரு ஷார்ட் லிஸ்ட் பண்ணி வெயிட் வெயிட்டிங் லிஸ்ட்டில் உட்கார வச்சுட்டு அப்படி இருந்திருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து யாரும் இல்லை அப்படின்னு சொன்னதும் நீங்கள் வந்து ஓகே அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு ஓ ஃபைன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அவங்கள அப்ரோச் பண்ண ட்ரை பண்ணலாம். But what that person is, அந்த பர்சன் வந்து என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா வந்து இன்னொருத்தங்க இருக்கிறாங்க, எனக்கு ஒன்று பிடிக்கும் பட் வந்து வேணாம், எனக்கு செட் ஆகும் அப்படின்னு தோணலை, ஏன்னா இன்னொருத்தங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா அவங்க சுச்சுவேஷன் வந்து உங்கள் ரெண்டு பேரோடைய சுச்சுவேஷன் வந்து இதுதான் வந்து கார்ட்ஸ் வந்து சொல்லுது. ஓகே, நீங்கள் இவங்களை பார்த்தது கூட வந்து ஏதோ ஒரு ஹீலிங்காக தான் நீங்கள் வந்து பார்த்துருக்கவே செஞ்சுருக்கீங்க. பார்த்ததும் வந்து ஒரு சோல்மேட் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு வந்து ஃபீல் ஆயிருக்கும். பட் நீங்கள் வந்து அதை ப்ரோக்ரஸ் பண்ண டைம் டைம் எடுத்திருப்பீங்க, இல்லை அவங்க வந்து அதை ப்ரோக்ரஸ் பண்ண வந்து டைம் எடுத்திருப்பாங்க. யாருக்கோ ஒருத்தங்களுக்கு வந்து ஸ்டார்டிங்கில் வந்து இது சோல்மேட் ரிலேஷன்ஷிப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் ஆயிருக்கும். இப்போ வந்து நீங்கள் வந்து அந்த மாதிரி நினச்சிட்டு இருக்கலாம், ஓகே இது சோல்மேட் ரிலேஷன்ஷிப் தான் போல அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அவங்க வந்து இல்லைப்பா நான் கொடுக்கும் போதே நீ வேணான்னு சொல்லிட்ட, இப்போ வந்து என்ன பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து மூஞ்சி தூக்கி வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கலாம். ஆனால் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அவங்களும் வந்து கன்ஃபியூஸ் ஆகி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கூட வந்து அவங்க சஜஷன் கேட்பாங்க, இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் நான் மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. இதை வந்து இன்னொரு டைப்பாகவும் ப்ரொஜெக்ட் பண்ணலாம். அதாவது நீங்கள் வந்து அவங்க வந்து உங்களை அப்ரோச் பண்ணி உங்களுக்கு வந்து வேறு யாராவது ஒருத்தவங்க கூட ரிலேஷன்ஷிப் இருக்கலாம். Because இது வந்து ரொம்ப ஒரு அப்படி இப்படின்னு இருக்கிற கார்டு தான் வந்து இது.
இல்லை இது வந்து ஒரு அரேஞ்ச் மேரேஜில் நீங்கள் மீட் பண்ணி ஒரு பர்சனாக இருக்கலாம். உங்களுக்கு வந்து ஒரு எக்ஸ் லவர் இல்லை ஒரு பாஸ்ட் பர்சன் அந்த மாதிரி, இல்லை இப்போ கரண்ட்டாக போயிட்டு இருக்கிற மாதிரி இருக்கலாம். உங்களுக்கு யாரை சூஸ் பண்ணுறது அப்படின்னு கூட வந்து தெரியாமல் இருக்கலாம். அந்த அந்த மாதிரி கூட இருக்கலாம் இது. பட் இந்த ஒரு அரேஞ்ச் மேரேஜ் பர்சன் வந்து பார்க்கும்போது ரொம்ப வந்து ஒரு சோல்மேட் ரிலேஷன்ஷிப் அந்த மாதிரி. ஏன்னா இந்த லவ்வர்ஸ் கார்டும் வந்திருக்கு, டெவில் கார்டும் வந்திருக்கு. ஸோ எப்படி சொல்கிறதுனா, ஒரு ஓவர் லவ் ஆகும்போது அது எப்படி அல்ல ரெண்டு பேருமே அளவுக்கு மீறி லவ் பண்ணால் அது திகட்டிரும் அப்படிங்கிற வந்து லெசன் வந்து நீங்கள் வந்து லேர்ன் பண்ணுற மாதிரி இருக்கும். So advice what I'm saying is, அது வந்து கரெக்டாக அளவாக நீங்கள் ரெண்டு பேருமே வச்சுக்கோங்க. அதனால வந்து காட் வந்து உங்கள் ரெண்டு பேர்த்தையும் வந்து அப்பப்போ வந்து ஒரு ஒருத்தர் ஒரு இன்ட்ரெஸ்ட் காட்டினா இன்னொருத்தர் வந்து இன்ட்ரெஸ்ட் காட்டாமல் அப்படி விலகி போகிறது. அப்படி வந்து ஒரு ரன்னர் சேசர் அப்படின்னு சொல்லுவாங்க. ரன்னர் ஒரு ட்வின் ஃப்ளேம் ஜேர்னியில் அப்படி இருக்கும். ரன்னர் சேசர் அப்படின்னா வந்து ஒருத்தவங்க ஓடிட்டே இருப்பாங்க, இன்னொருத்தவங்க துரத்திட்டே இருப்பாங்க, இன்னொருத்தவங்க ஓடும்போது இன்னொருத்தவங்க துரத்துவாங்க. அந்த மாதிரி வந்து அவங்க ரெண்டு பேருமே ஒன்றும் சேர மாட்டாங்க. இவங்க அப்படி அப்படி ஒரு மாதிரி ஒரு சைக்கிள் மாதிரி போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி வந்து உங்களுக்குள்ள வந்து நடந்துட்டு இருக்கலாம். ஆஹ் அதனால வந்து இந்த மாதிரி ஆயிட்டு இருக்கும். ஏன்னா அந்த மாதிரி ஒரு எனர்ஜியை தான் நான் பார்க்கவே செய்கிறேன். அவங்க இருக்கும்போது நீங்கள் இருக்க மாட்டீங்க, நீங்கள் இருக்கும்போது அவங்க இருக்க மாட்டாங்க, அந்த மாதிரி போயிட்டு இருக்கும். இல்லை அவங்களுக்கு யாருக்காவது ஒருத்தங்களுக்கு வந்து பொண்ணு பார்க்குறாங்க, பையன் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து மேரேஜுக்கு வந்து டிஸ்கஷன் வந்து போயிட்டு இருக்கும். ஸோ அவங்க வந்து அந்த ஆப்போசிட் பர்சனோ இல்லை உங்களுக்கோ போயிட்டு இருக்கும். என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் கன்ஃபியூஸ்டாக இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து யாராவது ஒருத்தவங்க வந்து பார்த்து வச்சுருப்பாங்க. அப்படி தான் வந்து போயிட்டே இருக்கும். உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே வந்து அப்படி போகும். பட் உங்களை பற்றி நல்ல விதமாக தான் நினைக்கிறாங்க. சில நேரம் வந்து நான் கொடுக்கும்போது அவங்க கொடுக்க மாட்டாங்க, அது வந்து ஒரு பேலன்ஸ்டாக போக மாட்டுது அப்படின்னு நினச்சிருக்காங்க. நான் ஏதோ வெயிட் பண்ணுற மாதிரி இருந்தது, அவங்களுக்கு வெயிட் பண்ண காலம்லாம் முடிஞ்சிருச்சு, எனக்கு ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருந்து. இந்த மாதிரி ஓடி ஓடி துரத்தி துரத்தி இல்லை நிறுத்தி அந்த மாதிரி வந்து போகிறது வந்து எனக்கு டயர்ட் ஆயிடுச்சு. ஸோ நான் இன்னொருத்தவங்களை சூஸ் பண்ணி நான் போக போகிறேன் அப்படிங்கிற ஒரு முடிவில் வந்து அவங்க வந்து இருந்துட்டு இருக்கிறாங்க. So that's all for pile number three. Bye bye.